Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
Video audio
Mahendran Muni YouTube channel தம்பி அவர்களுக்கும் கொடுத்தாச்சு.
அவர்களுக்கும் அனைத்து
நீ அவனோட போகிறது சட்டடியில தெரியுது.
எங்க கொடுத்தா அதே பக்கத்து மேடையில உட்காந்து கல்யாணம் முடிச்ச அவ தங்கச்சி சங்கரம்மா, அந்த சண்டாளி வேற ஏழு பிரசவம் தான் ஒன்பது உள்ள பெற்று இப்ப பத்தாவது வாரம் மாசமா இருக்கா.
ஆமா, கொடுத்து வச்சவன் சொல்லு. யோகாரி.
இவளை கல்யாணம் முடிச்சு பன்னெண்டு வருஷம் முடிஞ்சது.
சரியா?
பிள்ளையும் இல்ல கொல்லியும் இல்ல, சும்மாதான் கிடக்கு.
சரி.
எங்க பொருள் பொருள்னு குடும்பத்தை கெடுக்குது கலையுது.
ஏ, குடும்பம்னா ஆயிரம் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும்.
வாஸ்தவம் தானே, குடும்பத்துல பிரச்சனை எல்லாம் இருக்கலாம்.
ஆமா,
இப்ப தங்கச்சி வீட்டுல வருங்க காலையில அஞ்சரை ஆறு மணிக்கெல்லாம் வாசல் தொளிக்கும் போதே கசகசன்னு சண்டை காடா கேட்கும் விடிய முன்ன.
சரி, காலையிலேயே. சரியா?
சாயங்காலம் ஒரு ஆறரை மணி ஏழு மணிக்கெல்லாம் அவ புருஷன் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்த உடனே ரெண்டு பேரும் சண்டையை முடிச்சு அதோட சேர்ந்துருந்தாங்க, முடிஞ்சிருது.
ஆ, சரி, முடிச்சிருந்தாங்க. இவன் என்ன செய்தா?
இந்த சண்டாடி என்ன செய்தான்னு வைக்கிறது, சண்டை ஆரம்பிக்கிறதே பத்தரை பதினோரு மணிக்கு மேலதான் பையன் ஆரம்பிக்க நைட்டு போல.
நைட்ல வேற
நேரம் ஆரம்பிச்சான்னா விடிய விடிய சண்டாடி சண்டையை முடிக்கிறதே கிடையாது.
வேற வச்சு என்னதான் செய்யல,
இதுல கட்டில் நோய் படுத்தா பாயில வந்து படுக்க.
கீழே வந்துருந்தா.
சரி பாயில படுத்திருக்கால இங்கன படுக்கணும் வந்தா திறனைக்கு வேறு
நீயும் பின்னாடியே தான் போய்கிட்டு இருக்க.
பைத்தான் பார்த்தோம் சிரிச்சுக்க வைக்கம்ல. சரி
இதுல முக்கால் மாரியம்மனுக்கு வரத வர இருப்பேன்.
உம் இருக்கன்குடிக்கு போறேன்னு இந்த ஆடி மாசத்துல மொத வாரத்துல மாலையை போட்டா கடைசியில இங்க இருந்து நடக்க போறேன்னு கிளம்புனா நம்ம கோயில்பட்டியில ஆட ஆரம்பிச்சவா இருக்கங்குடி வரைக்கும் லங்கு லங்குன்னு ஒரே ஆட்டம்தான்.
முதல்லயே கடைசி வெள்ளிக்கு இங்க அங்க போயிட்டு வந்து எழுதிப்பா.
போயிட்டு வந்து ஒரு மாசம் மல்லாக்க படுத்துட்ட, கால் வலிக்கு கை வலிக்கு.
ஆடிட்டு வெத்தலை முடிச்சு கொடுத்துட்டு பையன் ஒரு வார்த்தையை போடுதா, மன்னா நம்மளுக்கு கல்யாணம் முடிஞ்சு எவ்வளவு நாள் ஆகுது மன்னா.
ஆமையா. சரி, எப்படி என்னம்மா என்னம்மா ஈராறு பன்னெண்டு வருஷம் தானம்மா ஆகுது.
ஏன் மன்னா நான் சொல்றதான் வருத்தப்படாதங்க மன்னா.
என்ன கிடையாது சாமி.
இன்னைக்கு குழந்தை எனக்கு கொஞ்சமாச்சும் வருத்தம் இல்லாம இருக்கும்.
சரி, ஆமையா, அப்படியே சபாஷ், வேண்டாம் சாமி.
ரத்தம் இருக்கு, தும்முற இருக்கு, கறி கண்ணு மறைச்சிருச்சு. இன்னைக்கு நம்மளுக்கு யாரும் தேவையில்லை. நாளைக்கு ஒரு காலத்துல தள்ளாடி தடுமாடி தடிக்கம்ப கையில ஊனி ஆம்பளை பிள்ளை இருந்தா ஆம்பளை பிள்ளை விட்டு போலாம்.
வயதான காலத்திலே பொம்பளை பிள்ளை இருந்தா பொம்பளை பிள்ளை வேண்டி போயிடலாம்.
நம்ம யார் வீட்டுக்கு மன்னா போறோம்?
ஆமாம்மா.
ஆனா மாடு வந்து சலிச்சாதானா அந்த மந்த ஆனா கோஹாளி தளிச்சதா அந்த குப்பை வரக்கா ஐயா வெள்ளாடு தளிச்சதா அந்த வியாதி வரங்கா பாம்பு வந்து சலிச்சதா ஆனா பச்சை புள்ளிடப்பா நான் பாதவதி நான் ஜலிச்சா பாதவதி நான் ஜலிச்சா நான் பாங்கினத்தில் போய்
ஆனா பாதகத்தை நான்
ஏனா ஜலிச்சா
பால்கிணத்தில் போய் விழணும் போய்
மாடோ கழுத்ததான மந்தையில காலாத்துவம், கோழி கழுத்ததான குப்பையில காலாத்துவம், எய்ய வெள்ளாடு கழுத்ததான
ஆமா சாமி. அப்படி வேலியோரம் காலாத்து
பாம்போ கழுத்ததான நான் பாத வச்சு நான் ஜெலிச்சா.
பச்சை புள்ளி நிலப்பாரும் பால் கிணத்திலெல்லோ போய் விழணும்.
ஆஹா, இந்த வாரத்தை நாகைக்கு நீ சொன்ன உடனே நாகராஜனுக்கு அங்கமெல்லாம் வேர்த்துருச்சு.
ஆமராச. சரி. ஆம்பளை இல்லையா சாமி?
நாமளும் மனைவி சொன்ன மாதிரி இன்னைக்கு ரத்தம் இருக்கு, தும்மல் இருக்கு, கறி கண்ணு மறைச்சிருச்சு.
சரி. ஆமையா. அப்படி சபாஷ்.
இன்னைக்கு நம்மளுக்கு யாரும் தேவையில்லை.
வேண்டாம் சாமி.
நாளைக்கு ஒரு காலத்துல தள்ளாடி தடுமாடி தடிக்கம்ப கையில ஊனி ஆம்பளை பிள்ளை இருந்தா ஆம்பளை பிள்ளை விட்டு போலாம்.
வயதான காலத்திலே பொம்பளை பிள்ளை இருந்தா பொம்பளை பிள்ளை வீட்டுக்கு போயிடலாம்.
நம்ம யாரு வீட்டுக்கு போக போறோம்?
எங்க போய் இருக்க போறோம்?
எத்தனை செல்வங்கள் என்ன பண்ண நம்மளுக்கு ஒரு வாரிசு வேணும்.
ஆமராசா. கட்டாயமா வேணும்.
பார்த்தா நாகராஜன் மனைவியான நாயக்கனை கூப்பிட்டாரு.
சரி. எப்படி?
ஏப்ல நாயக்கனி இங்க வாமா, நம்மளை கல்யாணம் செஞ்சு எவ்வளவு ஆகுது?
நமஸ்காரம் சாமி. இந்த வரையா ஈராறு பன்னெண்டு வருஷம் ஆகுது சாமி.
பன்னிரண்டு வருடம் தானே ஆயிருக்கு.
ஆமா.
இன்னும் பன்னிரண்டு வருடம் ஆனாலும் பரவாயில்ல, வனமான வனம் போயினாலும் ஆண்டவனைத்து அருந்தவ செய்து கண்டிப்பான குழந்தை வாங்கிட்டு வரேன்.
சரி. அப்படி. ஆமையா. சரி. ஆண்டவன் கிருபை இருந்தால் அறுபது வயசு மேலனாலும் குழந்தை உண்டு, கவலைப்படாத.
பார்த்தார் நாகராஜ நாகவட்டணத்தை நாயக்கி ஒப்படைத்து விட்டு நாகராஜன் குழந்தைக்கு அவ தவறிக்க போறாரு.
ஆமையா. சரி. எங்க சாமி?
எவ்வள நான் ஆண்டவனை அருந்தவர் செய்து குழந்தைர வாங்கிட்டு வர்றது வரைக்கும் ரொம்ப நாளாகும்.
என்ன? சரி. ஆகட்டும்.
குழந்தை வாங்கிட்டு வர்றது வரைக்கும் இந்த நாகல வட்டத்தை நல்லபடியா பாத்துக்கோ.
சரி. நான் நல்லபடியா பாத்துக்கிட்டு தான் சாமி. நீங்க சடார்னு போய் வாரத்தை வாங்கி டக்குன்னு வீடு வந்து சார்.
நான் வனத்து போயிருவேன்.
சரி.
இந்த விருதங்கக்கார உடுக்காரப்பையில அனுப்பி வீட்டை விட்டு வெளியே வந்துடாத.
சந்தேகப்பட போய் தானே சண்டால இன்னும் குழந்தை இல்லாம கிடக்கு.
சந்தேகப்படாம இருந்திருந்தா
சந்தேகப்படாம இருந்த நாலு பேரை கணக்க நம்மள நேரம் ஏழு எட்டு பிள்ளைய பேர்த்து எடுத்திருக்க மாட்டோம்.
ஐடியா
சடார்னு போய் வாரத்தை வாங்கிட்டு வீடு வந்து சார். வராத போன காத்துல வச்சுக்கிட்டு கம்மாக்கரை ஓடி சுத்திராத டக்குன்னு.
ஆகினால வார்த்தா அப்பந்தான் சொல்ல வாருங்க நாயக்கண்ணி மல்லி ஒரு வாதம் மலையாள அறவாதி மலரெடுத்து பூசடையே மலரெடுத்து பூசடை
சரி. என்ன சாமி? அப்படி பூசை செய்ய.
நாம் அதில இல்லாத வாயாயிட்டேனே.
ஆமா சாமி.
என் கொச்சி வருவாதோ கொச்சி வாருவா
பாதம்
ஆன குற்றாலம்
அறபாதம்
நான் குழந்தெடுத்து பூசடையே குழந்தெடுத்து பூசடை
பூசை செய்ய.
நான் குழந்தை இல்லாத வாவி ஆயிட்டேனே.
ஆமா சாமி.
நான் கொத்த குறைகளை குறமர கலக்கல நான் ஆண்டிகளை அடிக்கல அந்த நேரது கிடையாது.
கிடையாது.
நான் மாமா மாமியாளுக்கு நான் கொடும்பாய் கட்டி அடிக்கலையே.
இல்லையே. ஆமா சாமி.
நான் நாத்திர நங்கையெல்லாம் வாங்க வாங்கறதான் கூப்பிட்டு இருப்பேன்.
சரி. வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு வீட்டுக்கு வந்தாலும் சண்டை இழுத்துருவேன் சண்டாளி.
ஆகினால வார்த்தா யாருக்கு என்ன பாவம் செஞ்சதே கிடையாது மன்னா.
சரி. குழந்தை இல்லாம போயிருச்சு.
நான் என்ன பாவம் செய்தேனோ என்னவாஜேது
செய்தேனோ.
இப்பறவில செய்த பாவம் இப்பறவில செய்த பாவமோ அதாவதுமே ஒரு பாவம் என்பது ஏழு தலைமுறைக்கு உண்டாம்.
எப்ப செய்த பாவமோ என்ன? ஆமா சாமி, ஏழு தலைமுறை
ஒரு பாவம் என்பது ஏன் நல்லதை செஞ்சாலும் ஏழு தலைமுறைக்கு நல்லது நடக்கும், கெட்டதை செஞ்சாலும் ஏழு தலைமுறைக்கு கெட்டது நடக்கும்.
உண்டு விட்டார்.
அதாவது நம்மளால நல்லதை செய்யாட்டாலும் பரவாயில்ல, நல்லதை நினைச்சாலே பெரிய பாக்கியம்.
என்ன? ஆமா சாமி.
ஒரு ஆளுக்கு பணத்தை கொடுக்கணும், காசு பணத்தை கூட சாப்பாடு கொடுக்கணும்லாம் கிடையாது.
அடடா. சரி.
அவனை நல்லவன் நம்ம பார்த்தாலே பெரிய பாக்கியமா.
ஆமா சாமி, கிடையாது.
இப்ப யார் நல்லவனை பாப்பானா? வாழ்க்கையிலே திருட்டு பருவம் தான் பார்க்கான்.
ம்.
இவன் இன்னைக்கு ரெண்டு மூணு நேரம் பத்து நம்ம வீட்டுல இருந்துட்டு பணப்பட்டு காமா ஏமாத்திட்டேன் அப்படிம்பா.
சரி. ஆமையா.
ஆகினால வார்த்தார் நாகராஜன் ஆயகனிட்ட சொல்லிவிட்டு நாகலவட்டணத்தை நல்லபடியா பார்த்துக்கோ, நல்லபடியா இருந்துக்க வேண்டிய சாமான்கள்லாம் வாங்கி போட்டிருக்கேன்.
அப்படி. ஆமா சாமி, பாத்துக்கிட்டுதான். சரி.
ஆண்டவனை தகுந்தவன் செய்து குழந்தை வர வாங்கிட்டு வர்றது வரைக்கும் இந்த நாகலவட்டத்தை நல்லபடியா பார்த்துக்கோ.
ஆமையா. ஆமராசா, தீபாவளி வருது, பழசர கொஞ்சம் ஏத்தி வாங்கி போட்டு போ சண்டாலாம் படைய கிடையாது சுடதுக்கு.
பார்த்தா நாகராஜ நாகலா வட்டணத்தை நாயகிட்ட ஒப்படைத்து விட்டு நாகராஜ எங்க தகவல் இருக்க போறாருமா?
ஆமா சாமி. அப்படி எங்கே
ஊட்டி நல்லா உயர்ந்த மாலை உத்தராட்சங்காய்க்கும் மாலை பாதி நல்லா வளர்ந்த மாலை வங்கேணு தேர் ஓடும் மாலை பச்சை மாலை பகல மாலை பகல மாலை பரம சிவராஜ
மலை மலை அப்படி பவள மலை பச்சை மலை பவள மலை பரம சிவ ஆண்ட மலை
பகல மாலை ஊட்டி வயந்த மலை பாதி வடந்த மலை பச்சை மலை பகல மலை ஏதமே பச்சை மலை பகல மலை பரமேஸ்வரர் ஆண்டவனுக்கு போனானே, ஆண்ட குழந்தைய கொடுத்தானா?
உத்தராட்சம் காக்கி மலை பங்குனி தேர் ஓடுமலை பரமசிவன் ஆண்ட மலை. என்னையா? ஆமா சாமி, சடார்னு கொடுக்க முடியாதுல்ல சாமி.
அந்த பச்சை மலை பகல மலை பரமசிவர் ஆண்டவனத்துல போய் நாகராஜ் எப்படிதான் இருக்கான் தெரியுமா?
ஆமராசா.
அவ ஆளா நல்லா குடிய தோண்டி அவ ஆள குடிய தோண்டி ஐயா சாணி ஒன்று தரம்
எப்படி குழி தோண்டி தரமுழுகி
ஆனா தந்தாட தங்கோலம்
கோலம் போட்டு
ஆனா தந்தாட தங்கோலத்தை ஒரு தளவாழ இலை
கோலம் மேலே இளவிரிச்சு
தளவாழ இலையுமே ஒரு செப்பு போட மேல
இலை மேலே மேல வைத்து
ஐயா செப்பு போட மேலைய ஒரு செவ்வனி தேங்காய் ஏ சண்டாள நாகரா அவ குழந்தைக்காகத்தான்
மேல எல்லோ தேங்க வைத்து நாகராஜ அவருக்கான
குண்டுமல்லி பருப்புமே ஒரு ஊசியத்தான் ஓடுதான்
பருப்பு மேலே குழுதானே மேல எல்லோ
ஒதுக்கி மேலே அவன் தலையத்தா ஓடுதான் ஆறு ரெண்டு மேலரு ஐயா பன்னிரண்டு வருடகாலோ ஐயா வாரிடகாலோ அவ ஊதி மேல தவம் இருக்கா, தவம் இருக்கா.
குழுதானே மேலருக்கு வருட காலம் வருட அப்படி பன்னிரண்டு வருட காலம் வருட காலம் அவன் ஊசி மேல தவம் இருக்கான் தவமே இருக்கான்.
ஏ வருடகாலம் ஏ ஒரு நாளா இரு நாளா பன்னிரண்டு வருடகாலம்.
இல்ல ஆமையா வருட காலம் வருட காலம்
ஏ வருடகாலம் அவ ஆண்டவன தானிருக்கா.
பன்னிரண்டு வருட காலம்
வருடகாலம்.
பாரதமோ செய்து வாரார்.
ஏ ஆடாத கைலாசம் ஆடுதப்பா அசைதப்பா ஏகவெள்ளி கைலாசம்.
அப்படியே ஆமையா ஓடு அப்படியே
ஏ கைலாசம் எப்பாடுதப்போ அசைதப்போ
கைலாசம் கைலாசம் ஆடாத கைலாசம்
ஏ கைலாசம்.
ஆடுதப்போ அசைதப்போ.
ஊசி மேல தலைய ஊனி ஆள் ரெண்டு வேலை இருக்கு.
சரி. ஆமா சாமி.
அண்ணா ஆதரனா இருக்கணானா?
கிடையாது ராசா.
பச்சை தண்ணி வலையில ஊத்துனானா?
இல்லை.
பல்லெல்லாம் பாரி பத்தி முடிகளெல்லாம் ஜடைகள் பத்தி இருதயத்தில் புலமலைக்கு அஞ்சு தலை சென்னாக முட்டையிட்டு அடை இருக்கு.
ஆமா சாமி. அவ்வளவு அழகா தவம் இருக்கார் நாகராஜன் குழந்தைக்காக.
தாளா மாட்ட மலச்ச மரங்கால் மாட்டவர் ஒரு இதயம்
கால் மாட்டுல முளைச்ச மரம் தலைமாட்டுல வேற சொரியுது.
இருதயத்தில் புலமலைக்கு அஞ்சு தலை சென்னாக முட்டையிட்டு அடை இருக்கு.
ஆமா சாமி.
ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கானா?
கிடையாது.
ஐயா பன்னிரண்டு வருட காலம் பன்னிரண்டு வருட
வருட காலம்.
ஆண்டவனை தரந்தவன் இருக்கான் பாருங்க.
ஆமா சாமி.
அரணார் அழைக்கான்,
அரணாரும் வரவில்லை, ராமரும் வரவில்லை.
ராமன் அழைக்கான். யார்தான் வருவார்களோ ஏன் குறை தீர்ப்பார்களோ?
ஆமராசன் உமர்குற பெருங்குறையால இருக்கு சாமி.
ஏ உன்னால முடியுமாடா?
நம்மளால ஒத்த கூட முடியாது.
யோ முடியுங்க போய்த்தானே வளைச்சு தரேன் இருக்காரு, முடியாதுங்க இருப்ப.
ஏ, அது வேற, அது முடிச்சிருவோம்.
சரி.
ஆரம்பிச்சா
ஏல உன்னால முடியுமாடா?
ஏன் முடியுது சாமி?
ம் சரி.
அடியா யார்தான் வருவார்களோ ஏன் குறை தீர்ப்பார்களோ?
ஆமா சாமி. சரி.
ஆண்டவானா ஆண்டவான ரத்தம் கொடுக்காம பாருங்க.
ஆமையா. சரி.
இந்த சத்தம் எங்க கேக்கு?
எங்கே?
ஆதி கைலாசத்து கேக்கு.
சபாஷ்.
அந்த ஆதி கைலாசத்துல யாரெல்லாம் குலவு இருக்கான்னு பாத்தியா ஐயா?
யார் யாரெல்லாம் அரசாண்டு வர சாமி?
ஐயா பகவானோ பார்வதியோ பார்வதியோ
பார்வதியோ
பார்வதியோ
பார்வதியோ
கைலாசத்தில்
பகவானும் பார்வதியும் பார்வதியும்
பார்வதியும்
கைலாசத்தில் ஆண்டு வாரார் ஆண்டு வாரார்.
அங்கே அப்படித்தான் ஒரு மாடுகளுக்கு மாடுகளுக்கு
மனுக்களுக்கு
மாடுகளுக்கு
மனுக்களுக்கு
ஆண்டவன் பாடி அழகா அடி அழகா
படைத்ததொரு மனுக்களுக்கு மனுக்களுக்கு
மாடுகளுக்கு.
பகவான படி இழந்தார் படி இழந்தார்.
ஏ தம்பி, ஆதி கைலாசத்திலிருந்து படைத்ததோர் மனைகளுக்கு எருமமுனை இன்னாயிரம் ஜீவனாயிலுக்கும் ஆண்டவன் போல வந்து படியலக்க வரார்.
என்ன ஸ்ரீ ஆமா சாமி. சரி, பூலோகத்தில் உள்ள மக்களுக்கெல்லாம் பகவான் படி இழக்காரு.
நம்மளுக்கு யாரிய படியலக்கா?
எங்க நாலஞ்சு பேத்துக்கு நீங்க தான் இன்னைக்கு படி இழக்கீங்க சாமி.
அந்த வடக்காணிக்கு இருக்க வடாசியமா கொடுக்கான்னு உங்களுக்கு கொடுக்கேன்.
அவ கொடுக்கறது வீட்டுல கொண்டாந்து கொடுத்துட வேண்டியான எங்களது ஊர் ஊரா இருந்து சீரழிக்கிறது தூங்க விடாம.
இல்லடா, இந்த ஊருக்கு வந்த நாள் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆயிட்டது இல்ல, அதனால இந்த மக்களை பார்க்கறதுக்கு கூப்பிட்டு வந்திருக்கேன்.
சரி, பாக்கிறதுக்காக கூட்டு வந்துடும்.
ஆமா ஏன் நம்ம ஆளுங்க நல்லா அந்த கதையை கேட்கணும்.
சரி, எப்படி?
பகவான் புலகத்து படியலக்க வாராரு, சத்தி பாரி புலகத்துக்கு வாரேங்க,
ஆமா சாமி, நானும் வாரேங்க சக்தி பார்வதி சொல்லுதான்.
புலகத்துக்கு வாரேங்க. பகவான் சொல்லுதாரு, இன்னைக்கு நடக்கிறத பகவான் அன்னைக்கே சொல்லியிருக்காரு பாருங்க.
எப்படி தெரிஞ்சிருச்சு அவருக்கு.
ஏன் வாருது பூலகத்துக்கு மரம் சொன்ன அட பாதவத்தி, பூலகம் ரொம்ப மோசமான புலகம்.
என்ன சாமி? ஆமராசா சண்டாளி, என்ன பகவானே இப்படி சொல்லிட்டீங்க?
பூலகத்துல என்னமெல்லாம் நடக்கும் தெரியுமா?
என்ன சாமி?
வெட்டு, கொலை.
குத்து, சதி.
ஏன் வாருது?
என் சாமி
ஒருத்த வீட்டுல விளக்குற ஒருத்தனு பிடிக்காது.
போறாம படுவாங்க.
பாத்தியலா இன்னைக்கு நடக்குத பகவான் அன்னைக்கே சொல்லியிருக்காரு.
ஆமையா, தெரிஞ்சிருச்சு அவருக்கு.
ஏவாரே அப்பேற்பட்ட புலகம் நீ புலகத்துக்கு வரான்னு பாருங்காரு.
சரி, ஆமா சாமி.
சத்தியான வாருகளா பாருங்க.
எப்படி?
சுவாமி பகவான எங்க என்ன நடந்தாலும் பரவாயில்ல, பூலகத்துக்கு வாரேன்னு ஒத்த கால்ல நிக்க.
என்னம்மா? ஆமராச வந்தாலே வாரேங்க சக்தி பார்வதி.
அதான் அந்த காலத்து பெரியாளுக்கு சொல்லியிருக்காங்க, என்னைக்கு பொம்பளை பூமியில பிறந்தாலும் பிடிவாதமும் சேர்த்து பிறந்துச்சான்.
எப்படி? ஆமராச கூடவே பிறந்திருக்கு.
பெண்கள் பிறக்கமே பிடிவாதம் சேர்த்து பிறந்துச்சான்.
சரி,
இன்னைக்கு நம்ம ஆளுக்கு முடிய புருஷ மாட்ட சண்டை ஓட்டான்னு வச்சுக்கோங்களேன், சாமானியமே சண்டை விட மாட்டான் பொம்பளைய.
ஆமா சாமி. விடிய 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 முடிக்கிறதில்லை,
பச்சை தண்ணியை குடிச்சுக்கிட்டே புருஷ மரம் வைவான்.
குடிக்காமலும் வைவா கிடையாது.
எவளாச்சும் புருஷ மரம் வைவாளா? ஒருத்தியாச்சும் புருஷ மரம் வைக்க மாட்டான், மாமியா மரம் வைவான்.
வேற அவதான தோக்கு உனக்கு.
ஆமா, உங்க ஆத்தா
ஓய்,
ஏமா போதும், ஏமா நிப்பாட்டு.
உங்க அக்கா ஏன் போய் உங்க ஆத்தா வளர்ப்பு தெரியும்.
ஏன் உன் புருஷன் கூட சண்டை ஓடிக்க, ஏன் கூட
ஏன் புருஷனை நான் நான் சங்கில மிதிச்சிருவேன்.
நீ நீ செய்யல.
அவாட்டு நாலு இட்லி தின்னுட்டு ஓரமா உட்காந்துக்கிட்டு அவாட்டை எக்கிக்கிட்டே எக்கிக்கிட்டு போறாரு.
இன்னைக்கு பாருங்க, நம்ம ஆளுக்கு புருஷ மாட்ட சண்டை ஓட்டம்னு வச்சுக்கோங்களேன், எவளாச்சும் புருஷ மரம் வைக்க மாட்டா, மாமியா மரம் பத்தா வைவா.
சரி, கிடையாது. ஆமா சாமி.
அது தொலைஞ்சு அவ தானே என்ன புருஷன் பத்து கொடுத்துருக்கல, அவன் மட்டும் சோத்த பழைய சுத்தத்துக்கிட்டு படுத்திருப்பா.
ஆமா சாமி. அப்புறம் முக்கில் உட்காந்துருப்பான் நாளைக்கு. ஆமா சாமி.
அவளை கிளிக்குத கிளிய பார்த்தா மானம் கெட்ட கிளி.
சரி,
ஆமா சாமி.
உன் பிழப்பு தெரியாதா? உங்க ஆத்தா பிழப்பு தெரியாதா? அக்கா பிழப்பு தெரியாதா?
பாரு.
ஏன் தெரியும், உங்க பிழப்பு தெரியும். இரு.
பெத்தவாதான் நான் அவளைத்தானே வையணும்.
ஆவா ஆ பகவான் என்ன சொல்றாரு?
சரி,
பெண்களை பகவான் தவறா சொல்லல.
இல்ல என்ன சாமி
அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பார்வதி யாருக்கு என்னோட ஆண்கள் தெரியும், பெண்கள் வந்து இலவுன மனசு, இறக்க பணம் படைச்சவங்க, உலகத்துல அதர்மங்கள் நிறைய நடக்கும், நல்லவன் கெட்டவனு தெரியாது, வேண்டாம் பார்வதி தான் சொன்னாரு.
உனக்கு தெரியாது. ஆமா பார்வதி, வேண்டாமா. சரி, ஆமையா. சரி,
கேட்டாளா பார்வதி?
கேட்கல.
பகவான் கிட்ட சொல்லுதா பாருங்க சத்தியான பார்வதி, சாமி பகவானே,
என்ன சாமி? என்னம்மா
எங்க என்ன நடந்தாலும் பரவாயில்ல, பூலகத்துக்கு வாரேன்னு ஒத்த கால நிக்க.
கவலை இல்ல, நீங்க இருக்கிற எனக்கு என்ன சாமி பயம்? இன்னைக்கு வாரம் உங்க கூட.
அரணாறு அருணார் இருக்கும் போது ஆசுது சக்திக்கு என்ன பயம்?
ஆமராச, சிவசக்திக்கு என்ன பயம்?
சிவனார் இருக்கும் போது, பகவா இருக்கும் போது
இந்த பார்வதிக்கு என்ன சாமி பயம்?
பயம். நான் உங்களோட வாரேனா?
சரி, எப்படி ஆத்தாடியோ சொல்லுதா?
மகான் பார்த்தாரு, அடியாத்தே இந்த பாரி புலகத்துக்கு வரங்க, நம்ம ஒன்னா கூட்டிட்டு போலனா இவன் நாலு நாளைக்கு கூட சோறுங்க மாட்டாள,
ஆமா சாமி, வெளியில தள்ளி கதவை பூட்டினாலும் பூட்டிடுவாட, வேக்காட்டு நேரமா இருக்கு இன்னைக்கு.
நம்மளுக்கு ஆகாத மனைவியா வச்சுட்டாள,
அடங்காத மனைவி அல்லோ வாச்சிட்டா.
ஐயோ எனக்கு இந்த பொண்ணை வேண்டாம் வேண்டான்னு சொன்னேன்னு.
அந்த கிழட்டு பையிலும் கிழட்டு பைய கொண்டாட்டியும் சேர்ந்துல தடி பைய கொண்டாட்டி என் தலையில கட்டி வச்சுட்டாங்க.
ஐயா இந்த இந்த பிறகு செஞ்ச வேலை
கேட்க மாட்டேன்ட்டாங்க அன்னைக்கு. கேட்டிருந்த அந்த சீரழிவு வந்திருக்காது.
கல்யாணம் முடிக்கும் போது ஒரே தான் இருந்தா, இப்ப இது சரியாயிட்டா.
ஹம் வண்டியில ஏத்ததுக்குள்ள பெரும்பாடா இருக்கு. வாக்காளி வாட்டு தான் ஏத்த வேண்டியதா இருக்கு.
ஏழு ஆட்டை கடிச்சு பாட்டை கடிச்சு யாரோ சொல்ல போற கடிச்சு.
அப்ப நல்லா தானே இருந்தா.
சரி,
ஏன்னா நம்ம ஆரம்பத்துல எப்படி இருந்தா அப்படித்தான்டா இருக்க, உன் கண்ணுல மண்ணெலி போட
என் வீட்டுக்கு வந்த நேரம் அவளுக்கு சந்தோஷம், சந்தோஷத்துல பெருத்தா கொஞ்சம்.
ஆயிடான வார்த்தா.
சரி,
ஏ பார்வதி உலகத்துக்கு வரணும்னு உடனே அந்த பகவானும் பார்வதியும் அது கைலாச கரைய வீட்டு அவ பூலோக வாரா.
என்ன சாமி? ஆமையா, பார்வதியும் வாரகளே
பூலோக வருகும் போது
பருகும் போது
வருகும் போது ஒரு அது எங்க நடக்குதப்போ நடக்குதப்போ
பருகும் போது உலோகம் வருகும் போது பருகும் போது ஒரு அதிசயத்தை கண்ணில் கண்டார் பார்வதியார்.
வருகும் போது ஏ பகவானோ பார்வதியோ பூலோக வருகும் போது பணமான வனமதிலே
அப்படி ஆமையா ஓடு அப்படி வனமதிலேய
ஏ வனமதிலே ஒரு அதியத்தை நடக்க கண்டா
மனமான மணமதினேய
வனவதிலே.
அதிசயத்தை கண்ணில் கண்டால்.
பகவான் பார்வதி ஆதி கையில புலகத்துக்கு வராங்க.
ஸ்ரீ
வனத்துக்கு வரும்போது பாருங்க, ஒரு வனத்துல ஒரு அதிசயம் நடக்கு.
என்ன அதிசயம் சாமி?
ஒரு விரை வெட்டி மேற்கொப்புல இருந்து அடிக்கப்பட்டுதான்.
சரி, கீழே விழுந்த செத்துல போயிருவான் சாமி.
மகா பாரு பராமரிப்பாரு.
ஆமராசா இருக்க போது எப்படி ஆண்டவா
பகவானுக்கு எங்க தெரியாமலும் இருக்கும். சக்தி பாரு பார்த்தா, சாமி பகவான, நான் ஒரு காலம் ஆதிகையில புலகத்துக்கு வரமாட்டேன்.
வந்தது கிடையாது.
நான் வந்த நேரத்துல பாருங்க, யாரோ ஒரு விரை வெட்டி மேற்கொப்புல இருந்து அடிக்கப்பட்டுதானே.
ஆமா சாமி, அப்படி கீழே விழுந்த செத்துல போயிருவான்.
அவன் நம்பி எத்தனை வீட்டுல வீட்டுல இருக்கின்றதோ, எந்த தாய் விட்ட பிள்ளையோ.
தெரியல. ஆமராசா.
ஆண்டவா, ஆனா எப்படி காப்பாத்துங்க?
பார்வதி பார்வதி அவனுக்கும் ஆறை முக்கால் அரையும் காலும் ஏழரை நாட்டான் தோல்ல தொத்திட்டான் பார்வதி.
சரி,
அதான் அந்த பையன் மேல இருந்துகிட்டு கீழே வெட்டுதான்.
ஏ ஆண்டவா, இந்த உலகத்தை கட்டி காக்கின்ற பகவான் இந்த பாடனை காப்பாத்தலனா உங்களை சிவம் யாருன்னு சொல்லுவாங்களா?
பார்வதி சரி, ஆமையா சொல்ல வேண்டாம், சொல்ல வேண்டாம்.
அருணாரியான்னு சொல்லுவாங்களா? புத்தியேட்டமான
கூறு வெட்டதனமா பேசாத பார்வதி.
என்ன
அவன் பிறக்கும் போதே வாங்கி வந்த வரம் அப்படித்தான் பார்வதி இருக்கு.
அடியா?
அவனை காப்பாத்த முடியாதுமா நமக்கு.
பகவான் பார்த்தாரு, சத்தே பாரதி, நம்ம ரெண்டு பேத்துக்கு எதுக்கு வாரோம்?
எப்படி என்ன எதுக்கு சண்டை?
ஆ மேற்கொப்புல இருந்து அடிக்கப்பட்டு போய் கீழே விழப்போறான்.
ஆமராசன் சரி,
கீழே விழுந்தாமனா அம்மான்னு விழுந்தா நீ காப்பாத்து.
அப்பான்னு கீழே விழுந்துட்டோம்னா நான் காப்பாத்திட்டு போறேன்.
சண்டாள வர வெட்டி
ஆமசாமி,
மேற்கொப்புல இருந்து அடிக்கப்பட்டு கீழே விழுதான ஒன்ன அம்மானு கீழே விழுந்திருக்கலாம்.
ஆமையா, இல்ல அப்பான்னு கீழே விழுந்திருக்கலாம்.
ஆமையால இருந்த கீழே விழுதான் பாருங்க ஐயா.
எப்படி சாமி?
ஏன் தம்பி சும்மா இருக்கிற கையை வச்சுக்கிட்டு அந்த பயலப்புறம் காத்துல குச்சியை குச்சியை விடுதான். கண்ணுல விட்டுருச்சுன்னு என்ன செய்வ? நீ ஸ்கூல்ல இதுதான் படிக்க நீ ஆகினால படிக்கிறது இந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடாது. ஆகினால வார்த்தா உன் அம்மானை கிளை விழுந்திருக்கலாம்.
சரி, இல்ல அப்பான்னு கீழே விழுந்திருக்கலாம்.
ஆமையால இருந்த கிளை விழுதான் பாருங்க ஐயா.
எப்படி?
அவ அம்மானு வேல வேலை அவ அப்பாடோ
விழவில்லையே
தாஞ்சத்தேனே
செத்தேனென்று
செத்தேனே செத்தேனே
செத்தேனென்று
பாவி சேர்த்து தாட போய் தாட
செத்தேனே செத்தேனென்று மாட்டேனே மாட்டேனென்று பாவி மாண்டுதானே போனானே.
அஞ்சாத்தே உன்னை அம்மானுகளை விட்டுருக்கலாம்,
இல்ல அப்பான்னு கீழே விழுந்திருக்கலாம்.
செத்தேன் செத்தேன்னு செத்தே போயிட்டான்.
மாண்ட மாண்டன்னா பயம் மையானம் போயிட்டா.
அப்பந்தான் பகவான் தெளிவான ஒரு வார்த்தையை சொல்றாரு.
எப்படி?
என் பாரதி, அவன் தான் பிழைக்க மாட்டானுடைய உயிரை நம்ம அப்படித்தான்னு சொன்னன, கொஞ்சமாச்சும் கணவர்களை கேட்டியாமா?
என்ன சாமி? ஆமராசன் புருஷனை கொஞ்சமாவது மதிச்சு நடக்கியா நீ எல்லாம்?
இன்னைக்கு நம்ம சேர்ந்த மரத்துல முன்னால இருக்க பொம்பளை நல்ல இந்த கதையை கேட்கணும். இந்த ஆம்பளை சொல்ல கேளாத பெண்கள் அப்புறம் இந்த நம்ம தான் நடக்கும்.
எப்படி? இக்கதி தான் கிடைக்கும்.
சில பொம்பளை நம்ம ஆளு பொம்பளை சேர்ந்த மரத்துக்கார பொம்பளை வீட்டு ஆம்பளை அப்புறம் வாடாப்படான்னு பேசுவா தெரியுமா?
வாய்க்கு வந்தோடி எல்லாம் பேச வேண்டி கூடாதோ?
அப்படி பேசக்கூடாது. ஆனவனோ ஆகாதவனோ குடிகாரனோ கோட்டிக்காரனோ தொட்டு தாலி இட்ட கணவரை பெண்கள் கொஞ்சமாச்சும் மதிச்சு நடக்கணும்.
சரி. ஆமராசன் இல்ல மிதிச்சு நடக்கணும்.
ஏற்கனவே இப்ப உங்களை முறை வீட்டாம்பளை மிஸ் நடக்காளுவ.
என்ன செய்ய சாமி, இந்த பொம்பளை ஆட்களை சொல்லலே குத்தம் கிடையாது சாமி.
ஆஹ்
இந்த ஆம்பளைங்க செய்த அட்டூழியமும் அப்படித்தானே சாமி இருக்கு.
என்ன?
இவங்க பாருங்க, நல்ல சாயங்காலம் ஆறரை மணி ஏழு மணி ஆகுறதுக்குள்ள வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போதே ஒரு கோட்டருக்கு ரெண்டு கோட்டரை வாங்கி குடிச்சிட்டு தான் வீட்டுக்கே வராங்க.
ம் ம்
வந்தவங்க ஒழுங்கா படுத்து கிடக்காங்கன்னு பார்த்தீங்களா?
ஆ
நல்லா குடிச்சிட்டு வந்த போதைக்கு அதுக்கும் மேல் படியில தலையை வச்சு கீழ்படியை பார்க்க காலை நீட்டி வாசப்படியிலே மல்லாக்க படுத்துருந்தாங்க.
ஆ சரி.
இந்த பொம்பளைகளுக்கு பாருங்க, தெரு பைப்புல அந்த ஆறரை மணி ஏழு மணிக்கு தான் தண்ணியை திறந்து விடுதான்.
ஆ
தண்ணியை திறந்து விடுதான். இந்த டிவியில நாடகம் போடுறதுன்னா அது கொஞ்சம் நேரம் கழிச்சு முத நாடகத்தை போடக்கூடாது.
இந்த பாக்கியலட்சுமி நாடகத்தை
அந்த சண்டால்னா ஆறரை மணி ஏழு மணிக்கெல்லாம் முத நாடகத்தை தொடங்கிருந்தான்.
சரி.
பொம்பளை பாருங்க, நாடகம் பார்க்கறது அவசரத்துல ஒரு குடத்துக்கு ரெண்டு குடமா தண்ணியை செமந்து கொண்டாடுதுங்க.
ஆ ஆ
எங்க மதிச்சு நடக்க, நைட்டு பூரா நலுக்கு நலுக்குன்னு மிதிச்சு மிதிச்சு தான் நடக்க வேண்டியது இருக்கு.
சரி.
காலையில எந்திரிச்சோன்னு நம்மால் கேட்பாரு, கழுதை எங்கனக்குள்ள படுத்து கிடந்தோம் உடம்பு இந்த வலி வலிக்குன்னு ஒரு நெளி நெளிப்பார்.
கேப்பாம்ல. சரி.
அந்த அம்மா சொல்லும், சண்டால நீ நடக்கிறதுக்கு பாதை இல்லாம இங்கனதான் மேல் படியில தலையை வச்சு கீழ்படியை பார்க்க காலை நீட்டி வாசப்படியிலே மல்லாக்க கிடந்த வேட்டி கூட உன் இடுப்புல இல்லாம அவுந்து போய் உன் பக்கத்துலதான் கிடந்துச்சு.
ஆ ஆ சரி. கிடந்துச்சு.
நான் இந்த தண்ணி குடத்தை செமந்து கொண்டாடும் பொழுது படிக்கு பதில் உன்னையத்தான் பொதுக்கு பொதுக்குன்னு மிதிச்சு மிதிச்சு நடந்தேன்.
ஆ சரி.
என்ன இருந்தாலும் நம்மால ஆம்பளை இல்ல.
கண்டிப்பா.
சடார்னு கீழே அடக்க துண்டு எடுத்து மேல இருக்க தூசியை தட்டி விட்டுட்டு நடையை பிடிச்சிருவாரு கடை.
ஆ சரி. எந்த கடைக்குடா?
ஒயின் ஷாப்புக்கு தான் சாமி நம்மால அதுக்கு தான் சாமி கோளாரோட இந்த அன்றாட தைக்க கொடுக்கும் போதே ரெண்டு பை வச்சு தைக்கணும்.
ஏழு ரூபாய்க்கு என்ன பண்ணுவா? ரெண்டு வச்சு தச்சுட்டா?
ரெண்டு பை வச்சுக்கிட்டோம்னா ஒரு பை வீட்டுக்காரம்மாவுக்கு, இன்னொரு பை இந்த ஐயா.
ஆ அப்ப மூணு பை வச்சிருந்தா?
மூணு பை வச்சிருந்தா நம்ம உடுக்கார் எனக்கா காலம் போன காலத்துல கால கால இழுத்துக்கிட்டு சின்ன வீடு செட்டா பண்ணியிருக்காருனாரு.
ஏடா நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன், எல்லாரும் சின்ன வீடு சின்ன வீடுங்கள, அப்படி என்ன?
என்ன சாமி? சரி, இது கூட தெரியாம தான் நீ சாமியார் சாமியார்னு பீத்திக்கிட்டாலே இதேராக்கும்.
ஆ,
சாமி சின்ன வீடுனா கொஞ்சம் சிறுசா இருக்கும், பெரிய வீடுனா கொஞ்சம் பெருசா இருக்கும்.
சரி. அப்படியா?
அவ்வளவுதான் வித்தியாசம். சின்ன வீடுனா ஓட்டு சாய்ப்பு, பெரிய வீடுனா மாடி வீடு.
ஆ, ஆடியா விருதக்கார அதுல அனுபவப்பட்டாதான் கேட்டேன்.
அதான் சொல்லுதாரு, ஓட்டு வீடு மாடி வீடுலாம் தெரியுமில்ல அவரு.
ஆடியா ஆகினால வார்த்தா ஏ மகாவி வந்த அம்மாடுகள் உணர்ந்திருக்கலாம்.
சரி. ஆமையா, எல்லாம் அப்பான்னு கீழே விழுந்திருக்கலாம்.
என் வாருதி இப்படி எல்லாம் புலத்துல நடக்கும், எதுவும் கண்டுக்கிட கூடாது.
என்ன? சரி, என் சிவனேன்னு வாரஞ்சாமி.
பகவான் மாருதியோ அடுத்த இடம் போறார் பாருங்க ஐயா.
ஆமையா,
எங்க போறாருமா?
எங்கே எங்க சாமி?
பாலவாரா ஜோழவாரா
சோழவனோ
நாகராஜா
இருக்குவனோ
காத்தடியா
மணல் பரப்பி
கரையா புத்தியா
மேல் படர
படாரா
மேல் படர
நாகராஜா தவமிருக்கா
கரையாம்புத்து மேல் படர
ஏ
நாகராஜ தவம் இருக்கார்.
பாலைவனம் ஜோலைவனம் நாகராஜ இருக்கக்கூடிய வனத்துக்கு போறார்கள்.
ஆமா சாமி, அப்படி
அந்த வனத்துல காத்தடிச்சு மண் பரத்தி கரையான் புத்துகளெல்லாம் மேல விழுந்திருக்கு.
ஆமையா,
அரஹரா அரஹர சத்தம் கேக்கு.
ஆள் தெரியல.
அப்பந்தான் பகவான் யோசிக்காரு, ஆஹா காத்தடிச்சு மண் பரத்தி கரையான் புத்துகளெல்லாம் மேல விழுந்திருக்க, ஆ அரஹரா அரஹர சத்தம் கேக்கு.
எப்படி? என்ன? ஆமா சாமி, ஆள் தெரியல.
அப்பந்தான் சத்தியான பார்வதி கேக்கா, சுவாமி பகவான எனக்கு அது சாவத்தை விட்டுறாதங்க.
எப்படி? ஆண்டவா, விஷயத்தை சொல்லு பார்வதி,
அந்த வனத்துல விரவெட்டியை காப்பாத்த சொன்னேன், இப்ப உங்களால முடியல, அடுத்த வனத்துக்கு வந்திருக்கோம்.
காப்பாத்த முடியுது உங்களுக்கு. ஆமையா, சரி.
காத்து.
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு, கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் மகேந்திரன் முனியை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.